இப்போ உங்களை உங்க ஹஸ்பண்ட் இப்படி பார்த்தாருன்னா என்ன சொல்லுவாரு?
அடிப்பாரு, உனக்கு என்ன அடிக்கிற இந்த அழகு அப்படின்னு.
என்னோட பழைய கனகாவை நான் பார்த்துட்டேன் அப்படின்னு.
பழைய கனகவல்லி வந்து இந்த மாதிரி லிப்டிக் அடிக்க மாட்டா, இந்த மாதிரி மேக்கப் பண்ண மாட்டா, என்ன நல்லா ட்ரெஸ் பண்ணுவா, நல்லா பாவாடை சட்டை போடுவா அப்படின்னு தான் சொல்லுவாரு.
ம் ம் இது இப்ப இருக்கிற ட்ரெண்டிங். ஓகே, இது இப்ப இருக்கிற ட்ரெண்டிங் கனகவல்லி அக்கா.
ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து என்னை விட அழகா இருப்பாங்க. அவங்களெல்லாம் லவ் பண்ணாது என்ன லவ் பண்ணாருன்னா, ஏன்னா நான் சாதாரணமா இருக்கிறேன், அதனால என் பொண்டாட்டி கரெக்டாக இருக்கிறாள் அப்படின்ட்டு தான் லவ் பண்ணாரு என்ன.
இப்போ வந்து நான் அழகா நல்லா மேக்கப் பண்ணிக்கிட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு ஒரு பொண்ணு உங்களை கிராஸ் பண்ணி போறப்போ உங்களுக்கு என்னக்கா தோணும்?
ஐயோ இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் என்னால் போட முடியலையே, இந்த மாதிரி இருக்கணும்னு ஒரு ஆசையா இருக்குது அப்படின்ட்டு என் ஃப்ரெண்டுங்க கையில சொல்லுவேன். எனக்கு அது மாதிரி ட்ரெஸ்ஸு போடணும், எனக்கு அந்த மாதிரி இருக்கணும்னு ஒரு ஆசை தோணும்.
ஸோ இன்னைக்கு நம்ம அதை வந்து பாதி நிறைவேற்றிட்டோம், இன்னும் ஃபுல்லா நிறைவேற்றிடலாமா?
ஆ ஓகே.
சரி, இப்போ வரைக்கும் உங்களுக்கு மேக்கப் எவ்வளவு பிடிச்சிருக்கு? ஹேர் ஸ்டைல் எவ்வளவு பிடிச்சிருக்கு?
இப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் பழைய மாதிரியே இருக்கிற மாதிரியே எனக்கு தோணுது. என்னை பார்த்தாலே நான் குமார் பொண்டாட்டின்னு சொல்ல மாட்டாங்க.
ம் மாதிரி.
ஆனா அப்பப்போ வந்து இந்த இந்த இதை பாருங்க, இந்த முன்னாடி இருக்குதுல்ல இந்த முடி, இது மட்டும்தான் கட் பண்ணி இங்க விட்டுக்குவேன் அப்போ.
ம் ஆ ஆ ம் ஓ
ஆனா ஒரு ஸ்டைலுக்கு அப்போ லவ் பண்ணும்ல, அந்த ஸ்டைலுக்கு.
சரிக்கா, இப்போ வந்து மேக்கப்லாம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்த்துடலாமா?
ஓகே.
அக்கா, உங்களை நான் வந்து நான் நினைச்ச மாதிரி பாதி அழகா பார்த்துட்டேன், இன்னும் மீதி அழகா பார்க்கணும். என்னோட அக்காவா இருந்தா என்னோட ட்ரெஸ் போட்டு பாரு, எனக்கு போட்டு காட்டுடி அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அதே உரிமையில நான் உங்களுக்கு இந்த ட்ரெஸ் தரேன், எனக்கு போட்டு மட்டும் காட்டுங்க. இப்போ வந்து நீங்க புக்ஸ் விற்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க, சித்தாள் வேலையெல்லாம் செஞ்சிருக்கேன்னு சொல்றீங்க.
ஆமா, வேலை செய்யறோம்.
அதெல்லாம் ரொம்ப உடம்பெல்லாம் வலிக்கும், எப்படிக்கா அதெல்லாம் நீங்க வந்து மேனேஜ் பண்ணீங்க?
அதெல்லாம் தாங்கிக்கணும். பிள்ளைங்களை பெற்றுட்டோம்ல, பிள்ளைங்களுக்காக வாழ்ந்து ஆகணும். நம்ம பிள்ளைங்க எந்த பாவம் பண்ணல நம்மளுக்கு. காலையில வந்து மேஸ்திரிங்க வந்து கூப்பிடுவாங்க, சித்தாள் வேலைக்கு போறது, நான் 2:30 மணிக்கு சாப்பிட்றது, அதோட 6 மணிக்கு வேலை முடிஞ்ச உடனே வீட்டுக்கு வந்துடுறது. நாளைக்கு அவன் நம்மளுக்கு சோறு போடுவான்னு நம்ம எதிர்பார்க்க கூடாது. நம்ம உழைச்சாதான் நம்மளுக்கு சோறு. அது நம்மளுக்கு உடம்பு வலிக்குதுன்னு சொல்லிட்டு வீழ்ந்து கிடந்தோம்னா யார் வந்து பார்ப்பாங்க? பெரியப்பா, சித்தி, மாமா, மச்சான் எவனா வந்து பார்ப்பாங்களா? பணம் இருந்தால் தான் வந்து பார்ப்பாங்க. ஒரு நாளைக்கு வந்து 1000 ரூபாய், 600 ரூபாய், 700 ரூபாய் அப்படி கிடைக்கும்.
இப்போ வெயில் கீயல் எல்லாம் பார்க்காம நீங்க பாட்டு
எல்லாம் மழையிலையும் வெயிலையும் எல்லாத்துலேயும் கஷ்டப்பட்டு தான் ஆகணும்.
புக்கு விற்கும் போது நிறைய பேர் வந்து வாங்கியிருப்பாங்க. சில பேர்லாம் வந்து ஒரு ஒரு கஸ்டமர் ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
நான் ரொம்ப ஃபீல் ஆயிட்டேம்மா இவங்க இப்படி பேசுனதுனாலன்னு, அந்த மாதிரி ஒரு தருணம் இருக்கா?
சில பேர் வாங்குவாங்க, சில பேர் வாங்க மாட்டாங்க. அது இல்லாமல் கொஞ்சம் டென்ஷனாக பேசுவாங்க. உங்களுக்கு கை கால் இல்லையா, ஏன் இப்படி பண்ணுறீங்க செய்கிறீங்க அப்படியெல்லாம் கேட்குறாங்க.
உங்ககிட்ட நெறைய பேரு அந்த டைம்ல கஷ்டப்படுத்துற மாரி தான் பேசுவாங்கன்னுலாம் சொல்லியிருக்கீங்களா?
ம்.
அந்த டைம் எல்லாம் எப்படி இருக்கும்? யார்கிட்டயாச்சும் போய் ஷேர் பண்ணிப்பீங்களா? உங்க ஹஸ்பண்ட் கிட்ட, இல்ல உங்க தங்கச்சிங்க கிட்ட?
இல்லை இல்லை இல்லை, என் மனசுல வச்சுக்குவேன்.
மனசுல வச்சுட்டு எப்படிக்கா சிரிக்க முடியுது உங்களால?
அதை போனா போட்டோம்.
நீங்க வந்து முதல்ல உங்களோட வயித்து பசி ஆத்துறதுக்கு முன்னாடி உங்களோட பையனோட வயித்து பசி தான் நீங்க ஆத்துறீங்க.
ஆமாம், அதுதான் மெயின் எனக்கு.
இல்லையா? ம், ம். சோ அந்த டைம்ல வந்து பையனா கேட்பான், அக்கா அம்மா சாப்பிடுற பசிக்குதுமா?
ஆமாம், பசி எடுக்குதுமா அப்படின்னு கேட்பான். அவன் கேட்கும்போது என் பசி எனக்கு தானாக அடங்கிடும்.